நல்ல மழை. எப்படி போகிறோம் என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியல. இது ஒரு சின்ன தொட்டியில் தான் தாமரை பூவை வச்சுருக்காங்க. நல்லா ஃப்ரை பண்ணியிருக்காங்க, அது மட்டும் தெரியுது. நம்ம ஊர் பழங்கள் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறியில் தான் வருதா, எனக்கு நண்டு இருந்தால் வாங்கலாம் அப்படின்னு தான் பிளானில் போயிருந்தோம். ஃப்ரெஷ்ஷாக தான் கிடைக்கும் இங்கே. நாட்டுக்கோழி முட்டை தான் எழுபது ரூபா கிட்ட வருது ஒரு தேங்காவோட ரேட்டு. ஸோ எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்புறது. அவ்வளோ திங்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க. வாங்க, சைனீஸில் எழுதியிருப்பாங்க, அப்புறம் தமிழில் எழுதியிருப்பாங்க. ஸோ கிராப் புக் பண்ணி தான் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மார்னிங் மார்க்கெட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் நல்ல மழை, மார்க்கெட்டுக்கு நடந்து தான் போகணும். ஸோ எப்படி போகிறோம் என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியல. ஸோ மழை தீருமா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்தோம். மழை தீர்ற மாதிரி இல்லை. ஸோ நடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் வந்து இந்த தாமரைப்பூவு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா இது ஒரு சின்ன தொட்டியில் தான் தாமரைப்பூவை வச்சுருக்காங்க. பட் என்றைக்குமே ஒரு பூ இருக்கும் நான் பார்க்கும்போதெல்லாம். அதுவும் அழகாக நம்ம ரியல் தாமரைப்பூ மாதிரியே பெருசாக பூக்கும். அதுக்கப்புறம் இந்த பார்க்கை கடந்து போயிட்டோம் அப்படின்னா நமக்கு மார்க்கெட் வந்துடும். நல்ல மழை தான், தண்ணி அங்கங்கே கெட்டி இருந்துச்சு. பட் பாதை நல்லா இருந்தனால அப்படி போயிட்டோம் சமாளித்து. மார்க்கெட் வந்துட்டோம். பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பன்னி இறைச்சி கடை தான் இதெல்லாமே. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து சுட்டு வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. பட் வந்து நல்லா ஃப்ரை பண்ணியிருக்காங்க, அது மட்டும் தெரியுது. அப்புறம் அந்த இறைச்சிகளை அரைச்சி விற்கிறது அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. பக்கத்தில் பழக்கடை இருந்துச்சு. நாங்கள் எப்பவும் வரும்போது பழம் வாங்குவோம். எனக்கு இந்த பழக்கடைகளெல்லாம் பார்க்கும்போது கருங்கல் சந்தை, எங்கள் ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் சந்தையில் கொலைகளை பார்த்துருக்கேன் நான். இங்கே வந்துட்டு இந்த பழங்களெல்லாம் பார்க்கும்போது மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த பழங்கள்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்த மாதிரி எனக்கு தெரியல. நம்ம ஊர் பழங்கள் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து காய்கறி சந்தைக்குள்ளே வந்துட்டோம். வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாம் வந்துடும். இதில் ஒரு அதிசயம் என்னென்னா, அந்த தாமரை பூ வச்சுருக்காங்க. இது சமைச்சு சாப்பிட்றதுக்கு வச்சுருக்காங்களா, இது காய்கறியில தான் வருதா, எனக்கு எதுவுமே புரியல. யாருக்காச்சும் தெரியும்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் கொஞ்சம் காய்கறியெல்லாம் வாங்கிட்டோம் வீட்டுக்கு தேவையானது. உள்ளி, தக்காளி, அப்புறம் கத்திரிக்காய், வெண்டைக்காய், பீன்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறமா மீன் மார்க்கெட் பக்கம் போயிருந்தோம். மீன் மார்க்கெட்டில் என்னெல்லாம் ஃபிஷ் இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு, நண்டு இருந்தால் வாங்கலாம் அப்படின்னு தான் பிளானில் போயிருந்தோம். பட்டு நான் போய் பார்க்கல, என் ஹஸ்பண்ட் தான் போய் பார்த்துட்டு வந்து சொன்னாங்க நண்டு இல்லை அப்படின்னு. மீன் நம்ம ஊர் மாதிரியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் கிடைக்கும் இங்கே. இந்த மார்க்கெட் வரதுக்கு மெயின் ரீசனே என்ன அப்படின்னா, எல்லாமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம் அப்படின்னு. வேறு எங்கேயும் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் எல்லாமே ஐஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. அதை விட இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறனால தான் இங்கே வந்து வாங்கலாம் அப்படின்னு வர்றது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான முட்டை வாங்கினோம். தேங்காய் எப்போவுமே இந்த கடையில் தான் தேங்காய் வாங்குவோம். இங்கே வந்து கிரைண்ட் பண்ணி, அதாவது நல்லா துருவின தேங்காய் தான் நமக்கு கிடைக்கும். பட் இன்றைக்கி தேங்காய் வாங்கலை. எங்களுக்கு இன்னும் துருவின தேங்காய் பிடிக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் வந்து நீ முழு தேங்காய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு நீ தேங்காய் வாங்கலை, துருவின தேங்காய்.
முட்டை இந்த மாதிரி கெட்டியே தந்துடுவாங்க. இன்றைக்கி மழைனால பிளாஸ்டிக் கவர் கூட போட்டு தந்தாங்க. இல்லைன்னா அந்த பிளாஸ்டிக் கவர் போட்டு தர மாட்டாங்க. நாட்டுக்கோழி முட்டை தான் வாங்குவோம் நாங்கள். தேங்காய் பார்த்திங்க அப்படின்னா ஒரு தேங்காவோட ரேட்டு வந்து மூன்றரை வெள்ளி, நம்ம ஊர் காசுக்கு வந்து எழுபது ரூபா கிட்ட வருது ஒரு தேங்காவோட ரேட்டு. பட் எனக்கு ஒரு தேங்காய் வாங்கினா வந்து ஒரு ஒன் வீக் மேலேயே போயிடும். ஸோ எனக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆட்டு குடல் வாங்கினோம். இங்கே பாருங்கள், இந்த ஆட்டிறைச்சி கடையில் குடல் அவ்வளோ பார்சல் பண்ணி வச்சுருக்காங்க. பாலும் இங்கே தான் வாங்குவோம், கவு மில்க் தான். அப்புறம் ஆட்டுத்தலை, ஆட்டுக்கால், குடல் எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் இன்றைக்கி ஒரு ஹாஃப் கேஜி குடல் மட்டும்தான் வாங்கினோம், வேறு எதுவுமே வாங்கலை. ஸோ எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் இந்த சைக்கிளை பார்த்தேன். மார்க்கெட்லேருந்து அவ்வளோ திங்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க. சைக்கிளில் ஃபுல்லாக சைக்கிளே போதும், அவ்வளோ திங்ஸையும் அதிலே வந்து டம்ப் பண்ணி கரெக்டாக வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க ஏதாவது கடை ஏதாவது வச்சுருப்பாங்க, அதனால இவ்வளோ திங்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மார்க்கெட்டுக்கு ஏன் வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கொஞ்சம் அஃபோர்டபுளாகவும் இருக்கும், நல்ல ரீசனான ப்ரைஸாக தான் இருக்கும். ரொம்ப கம்மியும் இல்லை, கூடுதலும் இல்லை, அந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். இந்த ரெண்டு ரீசனுக்காக தான் இந்த மார்க்கெட் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எந்த கடை எடுத்து பார்த்தாலும் மலாயில் எழுதியிருப்பாங்க, சைனீஸில் எழுதியிருப்பாங்க, அப்புறம் தமிழில் எழுதியிருப்பாங்க. எனக்கு தமிழ் வார்த்தைகள் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். நம்ம ஊரில் கூட இவ்வளோ தமிழ் வார்த்தைகள் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. இங்கே அவ்வளோ தமிழ் வார்த்தைகள் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. இங்கே அந்த தமிழ் போர்டெல்லாம் அவ்வளோ பார்க்கும்போது அப்படியே என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, மழை திரும்ப போனோம் அப்படின்னா எல்லாம் வாங்கின திங்ஸ் எல்லாமே நல்லா நனைஞ்சிரும். ஸோ கிராப் புக் பண்ணி தான் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஆட்டு குடலை க்ளீன் பண்ணி சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆட்டு குடல் தவிர நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.